Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழக பாஜகவின் ஸ்டார்ட் அப் பிரிவு தலைவர் ananthan ayyasamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்ப நீங்க வந்து ஒரு உங்களுக்கு உங்களுடைய அந்த பேக்ரவுண்ட் அப்படிங்கிறது குறிப்பா அந்த வெளிநாட்டு ஆஹ், தொழில் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதை அதை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது எல்லாரும் செய்யற விஷயம் கிடையாது. பட் நீங்க அது வந்து செஞ்சிருக்கிறீங்க. அதுக்கான காரணம் என்ன? உங்களுடைய அந்த உங்களுடைய அந்த வெளிநாட்டு பணி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் எப்படி வந்தீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சயமா. ஆஹ் சுருக்கமா சொல்லணும்னா காரணம் அப்படின்னா, ஆஹ் என்னோட டெஸ்க்ல எப்பவுமே ஒரு ஒரு பாரதியார் கவிதையை ஒண்ணு வச்சிருப்பேன்.
ம், ம்.
தேடிச்சோறு நிதந்தென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி அப்படின்னு. அந்த இதோட கடைசியில முடிச்சிருக்கிறது வேடிக்கை மனிதராய் விழுந்திடுவேன் என நினைத்தாயோ பராசக்தி அப்படின்னு இருக்கும். ஆஹ் பிறக்கிறது ஒரு முறை, எல்லாரும் போக போறோம், அதுக்கு முன்னால டேஞ்சிபிளா ஏதாச்சும் பண்ணிட்டு போயிடும் அப்படிங்கிற அந்த தேடுதல், அந்த வேட்கை, அதுதான் வந்து இவ்வளவு தூரம் ஒரு கிராமத்துல பிறந்து அங்கிருந்து அமெரிக்காவுக்கு எடுத்துட்டு போய் திரும்பவும் கிராமத்துக்கு கொண்டு வந்திருக்கிறது பாரதியாரோட அந்த ஒரு கவிதை தான் நினைக்கிறேன். அது அந்த கவிதை எனக்கு உள்ள ஏற்படுத்தின ஒரு உந்துதல் தான் நினைக்கிறேன்.
ம்.
நீங்க கேட்டீங்க எங் எப்படி அங்க போனீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்னு. ஸோ பிறந்தது தென்காசி மாவட்டத்துல ஒரு சின்ன கிராமம். ஆஹ் விவசாய கூலி. சின்ன வயசுல பத்து வயசுல இருந்து விவசாயத்திலையும் கட்டுமானத்திலையும் தீப்பெட்டி தொழிலையும் வெடி பண்றதுலையும் இந்த மாதிரி பண்ணாத வேலைகள் இல்லை. எத்தனையோ இரவுகள் நாங்கள் வந்து குடும்பமாகவே எத்தனையோ இரவுகள் ஆஹ் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் தூங்கின காலங்கள் உண்டு. ஆஹ் நெல் மூட்டை இல்லைன்னா பருத்தி மூட்டை எப்படி இருக்கிற அதுக்குள்ள போய் தலையை புதைச்சிக்கிட்டு இந்த ஏழ்மையிலேருந்து வெளியில வந்துட மாட்டோமா, நம்ம மட்டும் இல்லை நம்ம குடும்பம் அத்தனையுமே வெளியில வந்துடாதா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் ஒரு அழுகையும் நிறைய நாட்கள் இருக்கும். ஆஹ் அதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆஹ் விடிவு, அதாவது அந்த இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு படிப்பும் நல்ல படிப்பும் அது மூலமா நல்ல வேலையும் அதுக்கப்புறம் அதை சார்ந்து தொழிலும் பண்ணாதான் பணம் ஈட்ட முடியும். அந்த பணம் ஈட்டுறது வழியா ஆஹ் நம்மளை சார்ந்த அத்தனை பேரையும் வெளியில கொண்டு வர முடியும், ஒரு மேன்மைக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு இது கிடைச்சது. ஆஹ் திருச்சி ஆர்இசியில படித்தேன். அங்கேருந்து இங்கே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் போய் வேலை பார்த்தேன். தென் ஒரு start up, technology start up. I was paid really well. நம்ம ஸ்டார்ட் அப்பில் இருக்கும்போதே எனக்கு multiple U S opportunities, H one visas எல்லாம் வந்தது. ஒரு ஆனால் எனக்கு எப்போவுமே இந்தியாவில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஒரு வருடமாக கையில் அந்த வீசாலாம் வச்சுக்கிட்டு போகாமல் கடைசியில் குடும்ப தேவைக்காக வீட்டில் இருக்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் அமெரிக்கா போனேன்.
ஒரு வருஷத்துல வந்துருவேன்னு நினைச்சேன். அது பதினெட்டு வருடங்கள் அப்படியே யூஎஸ்ல போயிடுச்சு. புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்ததுனால அங்கே இருந்தது. அங்கே பொருளீட்டும் ஒரு நல்ல வழிமுறைகளும் கிடைச்சது. அதனால பட் பேரலாக எப்பவுமே வந்து எப்படி நமக்கு அந்த ஒரு விடிவு, அந்த ஏழ்மையிலிருந்து வறுமையிலிருந்து ஒரு விடிவும் ஒரு சமூக அந்தஸ்தும் எப்படி படிப்பினாலும் வேலையினாலும் கிடைச்சோ, இதை மாதிரி ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அங்கே இருக்கிறாங்க, எஸ்பெஷலி கிராமப்புறத்துல. அவங்க எல்லாருக்கும் ஒரு வழிமுறையை பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதனால அப்போ இருந்தே ஆஹ் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு ஒரு எண்ணம். அதுக்கு முன்னாலே எனக்கு வந்து பப்ளிக் சர்வீஸ் போகணும், அதாவது சிவில் சர்வீசஸ் போகணும், அதை ஒரு அவென்யூவாக எடுத்து பார்த்தேன். அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணேன். ஒரு காலகட்டத்தில் அது எனக்கு சரியான இது இல்லைன்னு தோணுச்சு. அதனால அதை விட்டுட்டு அமெரிக்கா போயிட்டு ரெண்டாயிரத்தி எட்டு டைம் ஃப்ரேம்ல இருந்து ஒரு மாறுதலுக்கான அரசியல் தமிழ்நாட்டில் வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பெருவாரியான இளைஞர்கள்ட்ட இருக்கிற மாதிரி எனக்கும் இருந்தது. அதனால அப்போ தேமுதிக as a party அது வந்து ரொம்ப rapid growth start up, I would say the political start up. So அதில் இருந்தோம். அதில் நான் சப்போர்ட் பண்ணேன். ஃப்ரண்ட்ல என் தம்பியை உள்ளே கொண்டு வந்தேன். தம்பி அப்புறம் ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர், எவென்ச்சுவலி ஏடிஎம்கேல அவர் எம்எல்ஏ ஆனார். Two thousand sixteen to twenty one Vasudevanallur கான்ஸ்டிடுவன்சிக்கு M L A ஆனார். திரும்ப டுவெண்ட்டி ஒன்ல அவர் ரீஎலெக்ஷனில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டில் தான் வெற்றி வாய்ப்பை இழந்தார். ஸோ அந்த காலகட்டங்களில் I been playing the you know enabling role behind. But எப்பவுமே எனக்கு அரசியல் வரணும், நேரடியாக வரணும். நம்ம என்னதான் நல்ல நம்ம நினைக்கிற மாற்றங்கள், நம்ம நினைக்கிற வளர்ச்சிகளும் நல்லதுகளையும் அரசாங்கத்தில் ஒரு அதிகாரத்தில் அதை செயல்படுத்துகிற இடத்துல இருந்தால் தான் அதை பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால அரசியலுக்கு நேரடியாக வரணும்னு நினைச்சேன். ரெண்டாயிரத்தி ஒம்பது பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் நான் போட்டியிடணும் அப்படின்னு அங்கே அப்போதைக்கு தேமுதிகவில் இருந்த நிர்வாகிகளும் அப்புறம் அதிமுகவில் இருந்த நிர்வாகிகளும் ஆசைப்பட்டாங்க. இப்போ நான் அதிமுகவில் ஒரு மெம்பர் கூட கிடையாது, was part of DMDK. But என்னை அப்போவே அதிமுகவோட பெரிய தலைமை நிர்வாகிகள்கிட்ட அழைச்சிட்டு போய் எல்லாம் இருந்தோம். பட் வாய்ப்புகள் கைகூடி வரலை. அந்த இந்த காலகட்டங்களில் was the sole bread winner for my family. So அந்த மொத்த ஃபேமிலியும் வெளியில் கொண்டு வரணும், அவங்களையெல்லாம் ஒரு செல்ஃப் செல்ஃபிஷியன்சி வரணும் மொத்த ஃபேமிலிக்கும் அப்படிங்கிறதுல அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அண்ட் கடந்த வருடம் I thought அந்த ஒரு காலகட்டம் வந்துருச்சு, நம்ம நேரடியாக இப்போ என்ன நினைச்சோமோ அதை பண்ணுறதுக்கு நேரடியாக கிராஸ் ரூட் லெவல் போகிறதுக்கு ஒரு டைம் வந்துருச்சு அப்படின்னு இந்தியாவுக்கு திரும்பி வந்துட்டேன்.
ஸோ உங்களுடைய அரசியல் அறிமுகம் அப்படிங்கிறது தேமுதிக
அப்படி சொல்ல முடியாது. நான் எங்கள் ஃபேமிலி மொத்தமாகவே அதிமுக ஃபேமிலி.
ஓகே.
எம்ஜிஆர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சப்ப
இல்ல, நான் கேட்கறது உங்களுடைய உங்களுடைய தனிப்பட்ட இதுல வந்து
நான் அதுக்கு முன்னால தேமுதிக சேர்றதுக்கு முன்னால நான் அதிமுக தொண்டன்னே சொல்லலாம்.
ஓகே.
அம்மா இருந்த காலகட்டங்கள்ல அம்மாவோட ஃபேன். பட் அந்த காலகட்டங்கள்ல ஒரு மாற்றம் வேணும்னு நினைச்சப்போ எனக்கு தேமுதிக ஒரு இதாக தோணுச்சு. ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் என்ட்ரி தேமுதிகன்னு கூட சொல்லலாம்.
ம்
பட் எந்த கட்சியிலையும் நான் அப்போ வந்து மெம்பர் ஆகலை.
ஆக்டிவ் மெம்பர் ஆகலை. பின்னால் இருந்து ஒரு
ஸோ உங்க மாநில தலைவருக்கு இருக்கிற மாதிரியான ஒரு சேம் இது, அவரும் அந்த தேமுதிகல தான் ஒரு ரிசர்ச் ஸ்டூடெண்டா அங்க ஆரம்பிச்சாரு.
இன்ட்ரெஸ்டிங்லி அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போது எலெக்ஷனில் எங்கள் மாநில தலைவர் மாஃபா பாண்டியராஜன் அவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் பண்ண காலத்தில் அதே காலகட்டங்களில் நான் அவரோட பரிச்சயமாக இருந்த நேரம் அவரோட அவருக்கு ஞாபகம் இருக்காது.
ஓகே
பட் அந்த காலகட்டங்களில் நானும் அந்த தென்காசி எம்பி சீட்டுக்கு பாசிபிள் பாசிபிலிட்டி இருந்ததுனால அப்போது அந்த உரையாடல்கள் இருந்துச்சு.
ஓகே ஓகே அப்போ அப்போ இவர் உங்க மாநில தலைவர் அப்போ அங்க இருந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஒர்க் பண்ணது அந்த அளவுக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது தெரியாது.
ஓகே ஓகே நீங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்கான எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் உங்களுக்கு இருக்கிறது. ஸோ வறுமையிலிருந்து வந்தாலும் கூட ஒரு ஸ்ட்ராங்கான எஜுகேஷனல் பேக்ரவுண்ட் இருக்கிறது. நீங்க அந்த எஜுகேஷன் பேக்ரவுண்ட்ல இருந்து உங்களுடைய அந்த வெளிநாட்டு வேலையிலேயே வந்து அன்றாட அரசியலும் நீங்க வந்து பார்த்துட்டே வந்திருக்கீங்க.
ஆமாம்.
பொலிட்டிக்கல் ஃபேமிலியா இருந்தா கூட இப்போ எப்படி பாலிடிக்ஸ் இருக்கு அப்படிங்கறத நீங்க பாப்பீங்க, தெரியும் நமக்கு எல்லாருக்குமே இப்போ எப்படி பாலிடிக்ஸ் இருக்கிறது, குறிப்பாக தமிழ்நாடு பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது எந்த லெவல்ல இருக்கு அப்படின்னு நமக்கு எல்லாமே தெரியும்.
ம் ம்
ஒரு ஸ்ட்ராங் எஜுகேஷனல் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்துட்டு அந்த இடத்துக்குள்ள போறமேன்னு உங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லையா?
ம் நிச்சயமா இல்லை. ஏன்னா நம்ம மாநிலத்தில் ஒரு அண்ணாமலை ஒரு நல்ல உதாரணம். அவரும் ஒரு ஒரு மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சவர். அவர் ஐஐஎம்ல எம்பிஏ படித்தவர், சிவில் சர்வீஸ் ஈஸியாக கிராக் பண்ணி ஒரு நல்ல ஜாப்ல இருந்தவர். அந்த கம்ஃபர்ட் ஜோன்லாம் விட்டுட்டு அவர் வந்திருக்காரு இல்லையா, அது ஒரு நல்ல உதாரணம். ஸோ இன்னைக்கு காலகட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்டிகுலர்லி பிஜேபியை நோக்கி நிறைய individuals are coming from industry. நிறைய சிம்பத்தைசர்ஸ், நிறைய நிறைய supporters are in U K, or in U S, or in Australia. For whatever reason அவங்களால நேரடியாக வர முடியனாலும் அவங்க been extending a lot of support. தொடர்ந்து நான் நிறைய பேர்கிட்ட போகிறேன். நிறைய இன்னைக்கு நேற்று ஒரு ஸ்டார்ட் அப் மீட்டில் இருந்தேன். ஒரு தௌசண்ட் ப்ளஸ் என்ஜினியர் ஆண்டர்பிரனர்ஸ் இருந்தாங்க. அவங்க நிறைய பேர் பிஜேபியோட sympathisers or wellwishers. They they want to come and become a part of it. In fact இப்போ உங்களுக்கு பேசுறதுக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஒரு சீரியல் ஆண்டர்பிரனரை மீட் பண்ணிட்டு வரேன். He wants to play a part in directly in B J P. So அதனால காலங்கள் மாறுது. இது மாற்றத்துக்கான நேரம், டெவலப்மெண்ட்டுக்கான நேரம். Because இப்போ நம்ம வேகமாக அஸ் அன் எக்கனாமி வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். அஸ் அ மார்க்கெட் இன்னும் ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம நம்பர் ஒன் எக்கனாமி சொல்லிக்கிட்டு இருக்கோம். This is where the consumers are. Market consumers எங்கே இருக்காங்களோ அங்கே தான் மார்க்கெட்டு. அப்போ அங்கே தான் எக்கனாமிக் ஆப்பர்ச்சுனிட்டி. அங்கே தான் அப்போ வந்து நல்ல க்ரோத், நல்ல கவர்மெண்ட், எனேபிளிங் கவர்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே விரும்புவாங்க. அதனால நிறைய யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வராங்க. அவங்க குறிப்பாக பிஜேபியை நோக்கி வராங்க அப்படின்னு தான் என்னோட பார்வை.
நீங்க இந்த வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்த வச்சு மையமா சொல்றீங்க. ஆனா வந்து இன்னும் நம்ம மாநிலம் வளரணும், இன்னும் நம்ம மாநிலம் பல படிக்கட்டுகளை தாண்டி போகணுங்கிறது தான் எல்லாருடைய கருத்தும்.
உண்மைதான்.
அதுல மாற்று கருத்து இல்லை. பட் இருந்தாலும் கூட இங்க வைக்கப்படக்கூடிய முதல் விமர்சனமே மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் போது, குறிப்பாக வட மாநிலங்களை ஒப்பிடும் போது நம்மளோட இந்த ஹையர் எஜுகேஷன் இண்டெக்ஸ் ஆகட்டும், ஹியூமன் இண்டெக்ஸ் ஆகட்டும், எல்லா குறியீடுகளுமே அதை விட ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய மாநிலமாக, வளர்ந்த மாநிலமாக, ஹெல்த் செக்டார்ல வளர்ந்த மாநிலமாக நம்ம தமிழகம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து இங்க இருக்கக்கூடிய குறிப்பாக வந்து அதிமுக திமுக அவர்களுடைய முக்கியமான ஒரு பிரச்சாரமாக இருக்கிறது.
ம்ஹும். ம். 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 ம்ஹும். ம்ஹும். ம். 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 ம்.
அப்படி இருக்கும்போது தேசிய கட்சியில இருந்து இப்ப நீங்களோ உங்க மாநில தலைவரோ வந்த உடனே வளர்ச்சி அப்படின்ற விஷயத்த பேசுனீங்க அப்படின்னா அவர்கள் தராத எந்த வளர்ச்சி நீங்க தர போறீங்கன்னு தானே ஃபர்ஸ்ட் கேள்வி வரும்.
ம். ம். ரொம்ப நல்ல கொஸ்டின். ஆக்சுவலி வளர்ச்சி வந்து இன்னைக்கு வந்ததில்லை. இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாலே தமிழ்நாடு வந்து நிறைய ஹியூமன் கேபிட்டல் இருந்த ஒரு மாநிலம். குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாடும் வெஸ்ட் பெங்கால் கல்கத்தாவும் தான் நிறைய சிந்தனையாளர்களை, தாட் லீடர்ஸை உருவாக்கின ஒரு மாநிலம். இங்கே இருந்த ஹியூமன் ரிசோர்சஸ், இங்கே இருந்து மற்ற ரிசோர்சஸ், கேபிட்டல் அசெட்ஸ் தமிழ்நாட்டில் இருந்ததை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடோட இன்னைக்கு ஜெர்மனி மாதிரி தமிழ்நாடு மாறி இருக்கணும். இப்போ தமிழ்நாடோட பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி நாலு கோடி. ஜெர்மனியோட பாப்புலேஷன் ப்ராப்ளி எட்டு புள்ளி மூணு கோடி. சுவிஸ் எடுத்தீங்கன்னா எட்டு புள்ளி somewhere around eight point five crores. அவங்க இன்னைக்கு எப்படி வளர்ந்தாங்க? இன்னைக்கு ஃபைவ் ட்ரில்லியன் எக்கனாமி ஜெர்மனி. நம்ம ரெண்டாயிரத்தி முப்பதுல தமிழ்நாடு ட்ரில்லியன் டாலர் எக்கானமின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். சரியாக இங்க கவர்னன்ஸ் இருந்திருக்குன்னா we are already Tamil Nadu would have been a Germany, would have been a Switzerland. So நம்ம எங்க இருக்கோம்னு பாருங்க, எங்கேயோ நம்ம போயிருக்கணும், வளர்ச்சி இல்லை. இன்னைக்கு இங்க இருக்கிற நீங்க எந்த செக்டார்ல இப்போ பட்ஜெட் அவுட்லேயே எடுத்து பாருங்க, உங்களுக்கு மூணு புள்ளி ஆறு லட்சம் கோடி செலவு போன இந்த வருஷம் எஸ்டிமேட்டட் பட்ஜெட் எக்ஸ்பெண்டிச்சர். கீ செக்டார்ஸுக்கு எவ்வளோ அலோகேஷன் மற்ற ஸ்டேட்டுக்குன்னு எடுத்து பாருங்க. நம்மளோட actually revenue Dep G S D P growth fourteen percent, ஆனால் எக்ஸ்பெண்டிச்சர் க்ரோத் ரெவன்யூ க்ரோத் வந்து only eleven percent here, expenditure growth fourteen percent. நம்ம we are already in deficit. நம்ம ஹெல்த் அண்ட் எஜுகேஷனுக்கு average spending as a percentage of budget India முழுக்க எடுத்தீங்கன்னா we are actually lower than average. போலீஸ்க்கு எடுத்தீங்கன்னா we are lower than average. Infrastructure எடுத்து எடுத்தீங்கன்னா we are lower than average. Where are we spending? Capex எங்கே போகுது? எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண போகிறோம்? தமிழ்நாட்டில் இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்லாம் யார் பண்ணது? Central government. பதினோரு லட்சம் கோடி வந்து ஐயா மோடி அவர்களோட கவர்மெண்ட் கடந்த ஒன்பது வருஷத்துல கொடுத்துருக்கு. ரோடை யார் இங்கே பில்ட் பண்றா? ரயில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் யார் கொண்டு வரா? கம்யூனிகேஷன் யார் கொண்டு வரா? ஸ்டேட் கவர்மெண்ட் இல்லை. ப்ளஸ் தமிழ்நாடோட வளர்ச்சிக்கு நீங்க எப்படியும் பார்க்கணும். அன்னைக்கு மற்ற கவர்மெண்ட்டை விட இங்கே சப்சிடைஸ் பண்ணி, அதாவது பீகார்ல என்ன கோல் வித்தாங்களோ அதை தான் இங்கேயும் வித்தாங்க, தமிழ்நாட்டிலையும். அவ்வளோ தூரம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்த பிறகு அதை தான் இங்கே வித்தாங்க, அதனால இங்கே வளர்ந்தது. ஸோ உண்மையிலே எடுத்து பார்த்தா Tamil Nadu should have been a Germany, five trillion economy ஆயிருக்கணும். மிஸ்கவர்னன்ஸ்னால வரல. ஸோ அப்படித்தான் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்க வேண்டிய வளர்ச்சியை மிஸ் பண்ணிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வளர்ச்சியை திரும்பவும் கொண்டு வரணும் அப்படி பார்க்கணும். எப்படி பார்க்கணும்னா, இந்தியாவோட ஆவரேஜ் இயர் ஓவர் க்ரோத் உங்களுக்கு வந்து G D P grows at say six to eight percent அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, Tamil Nadu for what it has should be growing around fifteen to sixteen percent. ஏன்னா நம்மளோட கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ நீங்கள் சொன்ன மாதிரி நேஷனல் ஆவரேஜ் டுவெண்ட்டி செவன் பர்சன்ட்னா தமிழ்நாட்டுக்கு ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்ட்.
ம்.
நம்ம டபுளாக இருக்கும். அப்போ நம்ம க்ரோத் டபுளாக இருக்கணும். அதோட கம்பேர் பண்ணக்கூடாது.
ம், ம்.
அந்த growth நாங்கள் திரும்ப கொண்டு வரணும் அப்படிங்கிறத தான் சொல்கிறோம்.
ம், ம். சோ அந்த நம்ம நினைச்ச growth அப்படிங்கிறது இல்ல, அதுக்கு காரணம் miss governance அப்படிங்கிறீங்க.
இல்லை, miss governance miss governance
okay. இல்ல மிஸ் கவர்னன்ஸ் அப்படிங்கிறது இப்ப அவங்க சொல்றது வந்து நாங்க வந்து சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே,
ஹெல்த் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஆரம்ப சுகாதார நிலையத்தை வந்து எல்லா இடத்துலயும் தொடங்கினதாகட்டும், நார்த்ல இருக்கிற மாதிரி இங்க வந்து அந்த மால் நியூட்ரிஷனுங்கிற அந்த ஒரு பிரச்சனை இல்லாம இருக்கிறதாகட்டும், பல விஷயங்கள் இங்க வந்து கம்பேரபிள் கம்பேர் பண்ணி இப்ப நீங்க வந்து வெறும் தமிழ்நாடு குரோத்னு சொல்றீங்க, அவங்க கம்பேரிட்டிவ்லா நாங்க பெட்டரா தானே இருக்கிறோம்.
நான் தான் இப்போ கம்பேர் பண்ணி தானே சொன்னேன்.
இப்ப வந்து இங்க தேசிய கட்சிகள் இப்ப தேசிய கட்சிகள் இங்க வந்து சொல்ற அந்த வளர்ச்சிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு கேக்குறாங்க.
அதாவது எவ்வளோ தூரம் நம்ம பாரோ பண்ணுறோம்னு பார்க்கணும். நீங்கள் வெல்ஃபேர் ஸ்கீம் சொன்னதுனால நம்ம பாரோயிங் எவ்வளோ பாரோ பண்ணியிருக்கோம்னு பார்க்கணும். கடந்த இன்னைக்கு நீங்கள் நார்த் ஸ்டேட்ஸ்னு சொல்கிறீங்க. Let's take U P as an example. இருபத்தஞ்சு கோடி மக்கள் இருக்காங்க, இங்கே எட்டு புள்ளி நாலு கோடி, அவங்க மூணு மடங்கு இருக்கிறாங்க.
ம், ம்,
அவங்களோட அவுட்ஸ்டாண்டிங் கடன் எவ்வளோன்னு பாருங்க, ஏழு லட்சம் கோடி தான். ஒன் தேர்ட் பாப்புலேஷன் இருக்கிற நம்ம ஏழரை லட்சம் கோடி கடன் வச்சிருக்கோம். கடந்த மூணு வருஷத்துல மட்டும் அதிகப்படியான கடன் வாங்கியிருக்கோம். இந்த பட்ஜெட்ல மட்டும் தொண்ணூறாயிரம் கோடி கடன் வாங்குறோம். எதுக்காக? இந்த வெல்ஃபேர் ஸ்கீமுக்காக. எப்பவுமே வந்து நீங்க ஒரு எக்கனாமிஸ்ட்டை பேசுனீங்கன்னா, ஒரு கேபிட்டலிஸ்ட் பேசுனீங்கன்னா, நீங்க கடன் வாங்குறது தப்பு இல்லை, அந்த கடன் எங்க செலவு பண்ண போறது has to be return making spending. நீங்க கன்சியூமர் ஸ்பெண்டிங் பண்ணீங்கன்னா அது போயிடும். இன்னைக்கு ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா பொதுவா ஒரு ஒரு அயன் பாக்ஸ் இது கொடுப்பாங்க, ஒரு தையல் மிஷின் கொடுப்பாங்க. அது ரெண்டுமே அதை வச்சு அந்த வீட்டில் இருக்கிறவங்க ஒரு வருமானம் வரும். அது நல்ல கடன், அது அது நல்ல ஸ்பெண்டிங். அதே நேரத்தில் நீங்கள் போய் அரிசி கொடுத்தீங்கன்னா அந்த நேரத்தில் அடுத்த மூணு மணி நேரத்தில் நாலு மணி நேரத்தில் திரும்ப அரிசி தேவைப்படும், ஏன்னா பசிச்சிடும். ஸோ அப்போ நீங்கள் எங்கே ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு முக்கியம்.
ம், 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 ம்,
இன்னைக்கு நீங்கள் க்ரோத் பற்றி பேசுகிறீங்க. கடந்த ரெண்டு வருஷத்துல தமிழ்நாட்டில் எத்தனை ஸ்டார்ட் அப்ஸ் வந்திருக்கு, யூபியில் எத்தனை ஸ்டார்ட் அப்ஸ் வந்திருக்குன்னு பாருங்க. அப்புறம் government with similar you know expenditure, அங்கே நாலாயிரம் ஸ்டார்ட் அப்னா இங்கே நானூறு தான் இருக்குது.
ம், ம்,
நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த ரேஷியோல தான் இருக்குது.
ம்,
நீங்கள் எடுத்து பாருங்க. ஸோ புது செக்டார்ஸ் எத்தனை இங்கே உருவாகுதுன்னு பாருங்க.
ம், ம்,
இங்கே பெரிய பெரிய கம்பெனிஸ் வந்திருக்கணும். இங்கே இருக்கிற ஹியூமன் ரிசோர்ஸஸ்க்கு, இங்கே இருக்கிற நீங்கள் சொன்ன மாதிரி ஆல்ரெடி டெவலப் ஆகியிருக்கிற ரோடுக்கு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டிஸ்க்கு, ஷிப் இருக்குது, போர்ட் இருக்குது, பெரிய இண்டஸ்ட்ரீஸ் இங்கே வந்திருக்கணும். எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் இங்கே வந்திருக்கணும், ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்கே வந்திருக்கணும்.
ம், ம், ம்,
ஏன் வரல? ஏன் இங்கே கடன் அதிகமாகுது? ஏன் நம்ம வந்து ஏழரை லட்சம் கோடி கடன் வச்சிருக்கோம்? Just twenty five percent of our G S D P.
ரைட்? நம்மளோட கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ல twenty five twenty five point six percent நம்மளோட கடன். வேறஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு சிக்ஸ் பாயிண்ட் எயிட்டோ நம்ம தான் வச்சிருக்காங்க. It's mismanage. வேணா சொல்லலாம், இந்த கவர்மெண்ட் ஆரம்பிச்சப்போ அப்போ இருந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஒயிட் பேப்பர்லாம் விடுறேன், இதான் கவர்மெண்ட்டோட இதோட நிலைமை அப்படிலாம் கொடுத்தாங்க. Well and good. மூணு வருஷத்துல என்ன பண்ணீங்க? அதிகமான கடன் தானே வாங்கியிருக்கீங்க. எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணீங்க? திரும்ப இந்த ஆயிரம் ரூபா மகளிர் உரிமை, எங்க ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரெவன்யூ ரெசிப்ட், ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி ரெவன்யூ ரெசிப்ட், நாற்பத்தி நாலாயிரம் கோடி, அதில் கிட்டத்தட்ட எயிட்டீன் பர்சன்ட் வந்து டாஸ்மாக் மூலமாக வருது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரேஷன் கார்டு இருக்கும் அப்ராக்சிமேட்ல, டூ பாயிண்ட் ஒன் டூ அந்த மாதிரி இருக்கலாம். நாற்பத்தி நாலாயிரம் கோடி அந்த ரெண்டு ரெண்டு கோடியை டிவைட் பண்ணுங்க. ஒரு ரேஷன் கார்டுக்கு மாதம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்கம் வருது. ஒரு கோடி பேருக்கு தான் உரிமத்தை கொடுக்குறாங்க. அப்போ ரெண்டாயிரம் வாங்கி எஃபெக்டிவா நீங்க அதை ஒன் பை டூ பண்ணீங்கன்னா நாலாயிரம் ரூபா மாசம் சம்பாதிச்சுட்டு ஆயிரம் ரூபாய் திரும்ப கொடுக்குறாங்க. அந்த ஆயிரம் ரூபாயும் திரும்பவும் டாஸ்மாக் போகுது. மகளிர் உரிமை தொகை கொடுக்கறதே டாஸ்மாக் வருமானத்தை அதிகமாக்குறதுக்கு தான். திரும்ப திரும்ப குடி குடியாரனாய் தமிழ்நாடோட அடிக்ஷன் ரேட்டை பாருங்க, eleven percent or something.
Addiction rate ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. பட் ஆனா அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை அப்படிங்கிறது இப்ப நிறைய கவர்மெண்ட்ஸ் அது கொடுக்குறாங்க. மத்திய பிரதேஷ்ல மத்திய பிரதேஷ்ல உங்க கவர்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல.
ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணி யாரு எங்க இருக்குன்னு பாருங்க.
ஆயிரத்தி if I'm not wrong ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து
யார் ஆரம்பிச்சு வச்சது? இங்க நம்ம இதோட முன்னேற்றத்தை தானே பேசிக்கிட்டு இருக்கோம். யார் ஆரம்பிச்சு வச்சது?
இல்ல, அது ஒரு இந்தியால அது எல்லா மாநிலங்களையும் அது ஒரு புது கல்ச்சரா மாறிட்டு இருக்குல்ல அது.
சரியான இதுக்கு சரி, இப்ப இது டாஸ்மாக் ரெவன்யூ ப்ரொபோசன் எடுத்து பாருங்க. ஸோ எங்க போகுது, திரும்பவும் பணம் எப்படி வருதுன்னு பாருங்க. நீங்க இல்லாதவங்களுக்கு உரிமை தொகையாக கொடுத்து அவங்களுக்கு எனேபிள் பண்ணி விட்டீங்கன்னா நல்லது. ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு செலவு பண்ணுங்க. நாங்க டாஸ்மாக் இல்லாம கவர்மெண்ட் நடத்த முடியும் அப்படின்னு எங்க மாநில தலைவர் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்காரு. அது எங்களோட வெப்சைட்லேயே போஸ்ட் பண்ணியிருக்கோம். கவர்மெண்ட் நடத்த முடியும். அது ஏன் என்னங்க eighteen percent of government revenues through TASMAC. Pathetic. So you know utter mismanagement கடந்த மூணு வருஷத்துல. அண்ட் இதை நான் நீங்க கேட்ட மாதிரி கடந்த அறுபது வருஷத்துலயே இது வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் சொல்லணும். ஏன்னா கரெக்டா பண்ணியிருந்தா நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட growth வந்து should have been double than Indian growth, the Indian national average growth. We should have been a five trillion economy. We shouldn't be talking about one trillion economy in twenty thirty. And how are we going to enable that? இன்னைக்கு எங்க டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிறோம், தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் சே ஒரு ஒரு லட்சம் எம்எஸ்சிஸ் இருப்பாங்க. எம்எஸ்சி அப்போ தமிழ்நாடு முழுக்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு எத்தனை எம்எஸ்சிஸ் இருக்குன்னு பாருங்க. எம்எஸ்சிக்கு அலாகேட் பண்ண பட்ஜெட்டு போன பட்ஜெட்ல அலாகேட் பண்ண மணி ஒரு நைன் ஹண்ட்ரட் க்ரோர் என்னமோ, அதை வச்சு எப்படி எனேபிள் பண்ண போறீங்க? Sixty percent of people are depend on agriculture income. ஆனால் the G S D P contribution is only about sixteen percent. விலைவாசி ஃபிளக்சுவேஷன்ஸ், எலுமிச்சை ஒரு மாதம் முப்பது ரூபாய்க்கு முந்நூறுவாய்க்கு விற்குதுங்க, மறு மறு மாதம் முப்பது ரூபாய்க்கு விற்குது.
ம், ம்.
என்ன பண்ணுவான் அந்த விவசாயி? எஃபிஓ எத்தனை எத்தனை உருவாக்குனீங்க? கோல்ட் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி எத்தனை உருவாக்குனீங்க? வேல்யூ அடிஷனுக்கு என்ன இன்சென்டிவ் கொடுத்தீங்க? அவங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் என்ன கொடுத்தீங்க? அந்த முப்பது ரூபா டு முந்நூறுரூவா ஃபிளக்சுவேஷனுக்கு அவங்களுக்கு அங்கே ஒரு கோல்ட் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி, ஒரு ப்ரொடியூசிங் ப்ராசஸிங் ஃபெசிலிட்டி, ஒரு value addition facility. You could be potentially exporting exporting to the countries like in U S and uh, uh, Europe.
Okay.
அதை பண்றதுக்கு என்ன பண்ணும்?
இப்ப இந்த விவாதத்துக்கு அடுத்தபடியாக நான் சொல்றது, இப்போ அரசியலுக்கு இந்த பிஜேபிக்குள்ள வந்துட்டீங்க அப்படிங்கிற போது உங்களுக்கு அந்த ஏடிஎம்கே கிரா ஏடிஎம்கேயோட பேஸும் இருக்கிறது, தேமுதிகலையும் இருக்கு. அப்படிங்கிற போது ஒரு அறு ஐம்பது வருஷத்துக்கு மேல இந்த ரெண்டு கட்சிகள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி பாஜக பாஜகவுக்கான ஸ்கோப் அப்படிங்கிறது கிரவுண்ட்ல இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா?
கடந்த ரெண்டு வருஷத்துல, கடந்த ரெண்டு வருஷம்னு சொல்லக்கூடாது, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்தியாவோட வளர்ச்சி ஆரம்பிச்சிருன்னு சொல்லணும். அந்த வளர்ச்சியோட தாக்கம் தமிழ்நாட்டுக்கு தெரியறதுக்கு சில வருடங்கள் ஆயிடுச்சு. இன்னைக்கு மோடி வீடு அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. உஜ்வாலா திட்டம் சிறப்பாக போய் சேர்ந்திருக்கு, ஜல்ஜீவன் போய் சேர்ந்திருக்கு. பேங்க் அக்கௌண்ட் ஒரு சாதாரண ஏழை பெண்மணியால பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். உங்களுக்கு முன்னால தெரியுமான்னு தெரியல, ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஒரு ஏழை ஒரு சாதாரண ஆளு போய் டக்குன்னு போய் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. ரெண்டு பேர் அவங்களுக்கு ஜாமீன்தாரி கையெழுத்து போடணும் அப்படின்னா தான் அந்த அந்த ஊர்க்காரங்களா இருக்கணும். நீங்க பாட்டு வெளியூர்ல வந்து போய் கையெழுத்து போட்டு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. ஒரு கையெழுத்துல அதெல்லாம் மாத்தி விட்டுருக்காரு. அந்த தாக்கங்கள் பொதுமக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. பட் அது போய் சேர்றதுக்கு கொஞ்ச காலம் ஆச்சு. அதுக்கப்புறம் கடந்த தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு பிஜேபி தலைவராக வந்த பிறகு இங்க நடக்கும் ஊழல்களை எடுத்து சொல்வதை விட என்ன பாசிபிள் ஒரு ஒரு கவர்மெண்ட்னால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் பெருவாரியான மக்களால் ஆதரிக்கப்படுற, அவங்க மக்களை விரும்பி அவரை பார்க்கணும்னு நினைக்கிற ஒரு தலைவர் அண்ணாமலை அவர்களா வந்திருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் திட்டத்தை ரொம்ப தெளிவா எடுத்துட்டு போறாங்க. இங்க நடக்கிற குறைபாடுகளையும் சொல்றாங்க, என்ன முடியும் வருங்காலத்துல அப்படின்னு சொல்றாங்க. அதனால இன்னைக்கு கிரவுண்ட்ல மக்கள் பெருவாரியாக பிஜேபியை நோக்கி வராங்க, இளைஞர்கள் பெருவாரியா பிஜேபி நோக்கி வராங்க. Fifty percent of population is below thirty four, உங்களுக்கே தெரியும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இளைஞர்கள் எல்லாமே எழுச்சியா பிஜேபியை நோக்கி வராங்க.
இல்ல, இப்ப இங்க ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு வின்னிங் ஃபார்முலா அப்படிங்கிறது, ஒரு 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 கட்சி வந்து அலைன்ஸை மட்டுமே நம்பி இருக்கிறது, இன்னொரு கட்சி தங்களுடைய கிராஸ் ரூட் தங்களுடைய நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது. பிளஸ் வந்து அதை தாண்டி ஒரு ஒரு கட்சிங்கிறது நாங்க ஒரு கோடி மெம்பர்ஸ்க்கு மேல வச்சிருக்கோம் அப்படின்ட்டு வந்து சொல்லிக்கூடிய அந்த கிளைம் பண்ணக்கூடிய விஷயமா அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அந்த மாதிரி பாஜக இல்ல அண்ணாமலை அவர்கள் உங்களோட அந்த சக்சஸ் ஈக்குவேஷன், சக்சஸ் ஃபார்முலாங்கிறது நீங்க டிரைவ் பண்ணி வச்சிருக்கிறது, நீங்க எப்படி எப்படி டிரைவ் பண்ணி வச்சிருக்கீங்க?
இந்த ஒரு கோடி தொண்டர்கள், ஒன்றரை கோடி தொண்டர்கள், ரெண்டு கோடி தொண்டர்கள் அவங்க வாட்டு சொல்லிட்டு போகலாம். ஓட்டர்ஸ் இருக்கிறது ஆறு கோடி பேர், அதில் எல்லாரும் போய் ரெஜிஸ்டர்ட் ஓட்டர்ஸ்லாம் கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் நான் சொன்னேனே உங்களுக்கு வந்து முப்பத்தி நாலு பர்சன்ட் கீழே வந்து இருக்கு, முப்பத்தி நாலு வயசு கீழே fifty percent of the population, thirty six percent of voters are below thirty four. Most of them do not go and register themselves as voters or party members. அதுதான் உண்மை. ஸோ அதனால அங்கே போய் இத்தனை வச்சிருக்கோம் அப்படி வச்சிருக்கோம் நம்ம பேருக்கு சொல்லிட்டு போகலாம். அது ரெண்டாவது விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த மட்டுக்கும் யார் பிரதமராக வர வேண்டும், யார் ஆட்சி வர வேண்டும் அப்படிங்கிறதான். ஸோ எங்களை பொறுத்த மட்டுக்கும் தேர்தலுக்கு பிரதமர் மோடி அவர்களை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கிறோம். ஒரு நல்லாட்சி தொடரணுமா வேணாமா அப்படிங்கிறது தான். இதுக்கு இந்த இத்தனை பார்ட்டி மெம்பர்ஸ் அத்தனை பார்ட்டி மெம்பர்ஸ் அதெல்லாம் தேவையில்லை. அந்த ஒரு கணக்குக்குள்ள போக வேண்டிய ஒரு அவசியமே இல்லை.
சோ யார் பிரதமர் தான், பிரதமர் யாருன்னு பார்த்தே மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க நம்புறீங்களா?
கட்டாயமா போடுவாங்க. இன்னைக்கு நடந்து முடிந்த சட்டசபை தேர்தல்கள்னு பார்த்தீங்கன்னா அங்க ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் முன்னிறுத்தலை. அந்த மாநிலங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் முதலமைச்சர் வேட்பாளரை முன்னிறுத்தல்.
ம்.
மோடி அவர்களின் ஆட்சி, அதுக்கு நீங்க வாக்களிக்கிறீங்களா இல்லையா?
இல்ல, ஆனா அங்கெல்லாம் ஏற்கனவே பாஜக மா ஆட்சி இருந்த மாநிலங்கள், இல்லைன்னா வந்து எதிர்கட்சியாக இருக்கும் மாநிலங்கள், நீங்க சொல்ற மாநிலங்கள் மத்திய பிரதேஷ் ஆகட்டும், சத்தீஸ்கர் ஆகட்டும்.
அப்படி இல்லை. இப்போ நீங்க தெலுங்கானாவே எடுங்களேன். தெலுங்கானாவே வந்து rapid growth, sixteen percent vote, M L As வந்திருக்கும்.
இல்ல, அங்க நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே நாலு எம்பிஸ் வந்துட்டாங்க தெலுங்கானால.
எம்பி, ஆமா, அந்த எம்பிக்கான எலெக்ஷனுக்காக வந்தது.
ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
எம்எல்ஏ கவுண்ட் உங்களுக்கு என்னன்னு தெரியும் இல்லைங்களா? ஸோ அதனால பதினாறு பர்சன்ட் ஓட் அங்கே வந்திருக்குன்னா மக்கள் நம்புறாங்க பிரதமர்.
இல்ல, அந்த ஓட்டு நீங்க ஏற்கனவே பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வாங்கிட்டீங்க, அதுக்காக சொல்றேன்.
இல்லை, நீங்க நாலு எம்பி வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் ஏரியால எடுத்தது. ஸோ அதனால வளர்ச்சி அங்கே வந்திருக்கு.
ம், ம், ம்.
ப்ளஸ் இங்கே மூ மற்ற மூணு மாநிலமே வந்து கொடுக்கப்பட்டிருக்க வாக்குகள் ஒரு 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 you know solid mandate.
ம், ம். ம், ம், ம்,
ஆக எங்களுக்கு ஃபேஸ் ஒரு நல்லாட்சி கொடுக்குற, ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுக்குற பாரத பிரதமர் மோடி அவர்கள்.
ம்.
அதுக்கு நீங்க வேணுமா வேணாமா, அதுதான் மக்கள் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதோட போறோம்.
இப்போ நீங்க சார்ந்து இருக்கக்கூடிய, நீங்க வேலை செய்து இருக்கக்கூடிய தென்காசி, அங்க இருக்க அங்க நிலவக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு நீங்க பாக்குறீங்க? இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறது, இப்ப இருக்கிறவங்க அதை வந்து சரி செய்யல, பட் நாங்க அங்க கான்சென்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்ட்டு நீங்க சொல்ற விஷயங்கள் என்ன இருக்கும்?
நல்ல கேள்வி. எப்படி நான் சொன்னனோ தமிழ்நாடு ஒரு மிக வளர்ந்த மாநிலமாக மாறி இருக்கணும் அப்படின்னு சொல்றேனோ, அதே மாதிரி தென்காசியும் ஒரு மிகுந்த வளர்ந்த ஒரு மாவட்டமாக மாறி இருக்கணும். இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னா அது இந்தியாவில் நம்பர் ஒன் டிஸ்ட்ரிக்டா இருந்திருக்கும், இருந்திருக்கணும். ஏன்னா அங்கே வந்து எல்லா வெல்த்தும், மலை இருக்கு, அருவி இருக்கு, நல்ல மண் இருக்கு, ஃபெர்டைல் கிரவுண்ட் இருக்கு, தண்ணி இருக்கு, விவசாயத்தை சார்ந்த பூமி, பதினஞ்சு லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் வேலைகள் தான் ஒரு ஆர்கனைஸ்டு செக்டர்ல இருக்கிறாங்க.
ம், ம்.
Eighty percent of the nearly ninety percent of the people are depend. அவங்க எல்லாமே விவசாயத்தை சார்ந்த தொழிலில் இருக்கிறாங்க. ஆக அங்கே இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை வேலை. முத தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனையே தான்
என்ன கிராப் ஜாஸ்தி அங்க?
நெல், கரும்பு, தென்னை, அதை தாண்டி மில்லட்ஸ்.
ம், ம். ம்,
ஒரு ஒரு ரீஜியனில் வந்து இப்போ சங்கரன் கோவில், சுரண்டை அந்த சைடெலாம் போனீங்கன்னா, குருவிகுளம் இந்த ரீஜன் இந்த இதெல்லாம் போனீங்கன்னா மில்லட்ஸு.
ம், ம்.
நீங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி போனீங்கன்னா அங்கே வந்து நெல், கரும்பு, தென்னை அந்த மாதிரி.
ம்,
சிமிலர்லி இங்கே நீங்கள் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த சைடில் மேற்கு தொடர்ச்சி மலை போனீங்கன்னா அந்த இது.
அஞ்சு முக்கியமான அணை இருக்கு, அது சரியாக நிர்வகிக்கப்படலை, பராமரிக்கப்படலை. குண்டாறு, ராமநதி, கடநதி, இந்த மாதிரி ஒரு அஞ்சு இருக்கு. பண்ணப்பட வேண்டிய இப்போ பொதுவாக அங்கே பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஐநூறு ப்ளஸ் வாக்குறுதிகளை திமுக போன முறை கொடுத்துச்சோ அதே மாதிரி அந்த மாவட்டத்துக்குன்னு ஒரு முப்பது வாக்குறுதிகளை கொடுத்தாங்க, எதையுமே நிறைவேற்றலை. அறுபது வருஷமா இருக்கிற சில பிரச்சனைகள்லாம் இருக்கு. செண்பகவல்லி தேவி அணையை சரி செய்ய, தடுப்பணையை சரி செய்ய பையனும் அப்படிங்கிற ஒரு அறுபது வருஷ கால பிரச்சனை இருக்கு. அது இருந்துச்சுன்னா ரெண்டு டிஸ்ட்ரிக்ட், ப்ராபப்ளி மூணு டிஸ்ட்ரிக்ட்டு தண்ணீர், குடி தண்ணீர் தேவை, ப்ளஸ் ஒரு ஆயிரக்கணக்கான ஹெக்டேர் நிலம் விவசாயம் வந்து சரிவரப்பட்டிருக்கும். அதை வந்து அறுபது வருஷமா எந்த கட்சி வந்தாலும் இவங்கெல்லாம் தேர்தல் வாக்குறுதியா சொல்லிட்டு அதோட மறந்து போயிடுறாங்க.
ம்
அது ஆக்சுவலாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியல. ஸோ அது ஒரு பிரச்சனை. முதல் வேலை இல்லாதது, விவசாயத்தை நலனை பாதுகாக்கிறதுக்கான சரியான வரைமுறைகள் அங்கே இல்லாதது, மற்றபடி பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் இருக்குது. அதை தாண்டி எங்களை பொறுத்த மட்டுக்கும் அங்கே ஒரு மெடிக்கல் காலேஜ் வரணும், அங்கே ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் வரணும், அங்கே ஒரு ஏர்போர்ட் வரணும் அப்படின்னு விரும்புகிறோம். தென்காசியை இன்னும் ஒரு எட்டு பத்து எட்டு டு பத்து வருஷத்துல வேர்ல்டு மேப்ல தென்காசி ஷைன் ஆகுற மாதிரி வரணும். பி ஸ்பெசிஃபிக், தென்காசி வந்து இன்னைக்கு எப்படி பெங்களூர் இஸ் இந்தியாவோட சிலிக்கன் வேலியா அறிம அறி அறியப்படுதோ, நாங்கள் தென்காசியே இந்தியாவோட சிலிக்கன் வேலியா மாறணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஹைடெக் ஜாப்ஸ் அங்கே வரணும்னு நினைக்கிறோம், நாலேஜ் பேஸ்ட் ஜாப்ஸ் அங்கே வரணும்னு நினைக்கிறோம். அது அதனால தான் அதிகப்படியான வருவாய் ஈட்ட முடியும். அந்த வருவாய் ஈட்டுறதுனால ஃபர்தர் க்ரோத் அங்கே ஸ்டிமுலேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது. நல்லா படிக்கிறாங்க குழந்தைங்க, நல்லா படிக்கிறாங்க, நல்ல ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது. பட்டு மேற்படிப்புகளுக்கான நான் சொன்ன மாதிரி அங்கே ஒரு அரசாங்க இன்ஜினியரிங் காலேஜ் இது இல்லை, ஒரு மெடிக்கல் காலேஜ் இல்லை, ஒரு கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் இல்லை, ஒரு கவர்மெண்ட் வெட்டினரி காலேஜ் இல்லை, அடிப்படை அந்த வசதிகள் பார்த்தீங்கன்னா இல்லை.
ஹையர் எஜுகேஷனுக்கான விஷயங்கள்,
ஸோ திரும்ப திரும்ப மக்கள் விவசாயத்தை சார்ந்தே இருக்கிறாங்க. Value added services, value addition, அது விவசாயம் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி ஒரு விவசாய ப்ராடக்ட்டுக்கு வேல்யூ அடிஷன் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கில்லிங் பிளாட்ஃபார்ம் கூட அங்கே இல்லை. அதை தாண்டி இன்னைக்கு உங்களுக்கு ஜோவா மாதிரி நிறுவனங்கள் அங்கே இருக்கு, உங்களுக்கு தெரியும்.
ம்
அங்கே ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு ப்ரூஃப் ஆக்சுவலி. அந்த இடத்துல இருந்து வேர்ல்ட் கிளாஸ் சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணி உலகத்துக்கே விற்க முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த நிறுவனம். ஸோ அதை சார்ந்து இன்னும் நிறைய நிறைய I T and I T enabled services அங்கே வரணும்னு நினைக்கிறோம். அண்ட் we are confident ஒரு எட்டு டு பத்து வருஷத்துல like I said, Tenkasi will shine on world map.
அதுல ஒரு முக்கியமான இடம் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமா வரும்.
நன்றி சார், பல்வேறு கேள்வி உழைச்சுங்க. Thank you sir, thank you so much.
மிக்க நன்றி வாய்ப்புக்கு.
நன்றி.